நம்ம இன்டர்நெட் யூஸ் பண்ற விதமே மாறப்போகுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? உங்க பிரவுசர் நீங்க சொல்ற வேலையெல்லாம் செய்யற ஒரு அசிஸ்டண்டா மாறினா எப்படி இருக்கும்? அதான் இந்த Perplexity Comet. வாங்க, இத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஆன்லைன்ல எவ்ளோ சின்ன சின்ன ஆனா கடுப்பான வேலைகளை நாம செய்றோம். ஃபார்ம் ஃபில் பண்றது, நூத்துக்கணக்கான மெயில்ல ஒரு முக்கியமான மெயிலை தேடுறது, இல்லனா ஒரு பொருள் வாங்கும்போது கரெக்டான டிஸ்கவுண்ட் கூப்பனை தேடி அலையறது. நம்ம நேரத்துல எவ்ளோ இதுக்கே போகுது இல்லையா? சரி, இந்த மாதிரி கடுப்பான டிஜிட்டல் வேலைகளை குறைக்கிறதுக்காகவே வந்த ஒரு புது பிரவுசர் தான் இந்த Perplexity Comet. இது சும்மா பிரவுஸ் பண்றதுக்கு மட்டும் இல்ல, அதுக்கும் மேல நிறைய பண்ணும். சிம்பிளா சொல்லணும்னா காமெட் அப்படிங்கிறது ஒரு ஏஐ பவரோட வர்ற வெப் பிரவுசர். இதை உருவாக்குனவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் வெப் பிரவுசர்களோட ஃபியூச்சர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு இப்ப பார்க்கலாம். டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா இது குரோம் யூஸ் பண்ற அதே குரோமியம் பிளாட்ஃபார்ம்ல தான் உருவாக்கியிருக்காங்க. அதனால உங்க புக் மார்க்ஸ், எக்ஸ்டென்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஈஸியா இதுக்கு மாத்திக்கலாம். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இப்போதைக்கு இது இன்வைட் ஒன்லி. அதாவது வெயிட் லிஸ்ட்ல சேரணும், இல்லனா யாராவது இன்வைட் பண்ணணும். ஓகே, இப்ப மத்த பிரவுசர்களுக்கும் இதுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசத்துக்கு வருவோம். இது வெறும் பிரவுசர் மட்டும் இல்ல, உங்க பர்சனல் ஏஐ அசிஸ்டன்ட்டும் கூட. இங்கதான் அசலான மேட்டரே இருக்கு. இதுக்கு முன்னாடி நாம தகவலுக்காக தேடுவோம். ஆனா இனிமே ஒரு வேலைய செய்யச் சொல்லி கமெண்ட் பண்ண போறோம். இந்த ஏஐ ஏஜென்ட் உங்க கமெண்ட்டை எடுத்துக்கிட்டு உங்களுக்காக அந்த வேலைய இன்டர்நெட்ல செஞ்சு முடிக்கும். யோசிச்சு பாருங்க, பிரவுசர் கிட்ட ஒரு வேலைய செய்ய சொல்லலாம். இது கேக்குறதுக்கு ஒரு சின்ன வரி மாதிரி தான் இருக்கும். ஆனா நம்ம இன்டர்நெட் எக்ஸ்பீரியன்ஸையே இது மாத்த போகுது. நாம தேடுறதுல இருந்து ஒரு வேலைய செய்யச் சொல்ற ஒரு புது உலகத்துக்குள்ள போறோம். சரி, பேச்செல்லாம் போதும். இந்த ஏஐ அசிஸ்டன்ட் நிஜமா எப்படி வேலை செய்யுதுன்னு சில உதாரணங்களோட பார்க்கலாம். நம்ம எல்லாருமே ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுவோம் இல்லையா? அப்போ நம்ம சந்திக்கிற ஒரு பெரிய தலைவலி பெஸ்டான டிஸ்கவுண்ட் கூப்பனை தேடுறது தான். காமெட் இந்த வேலை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்க நாம கவனிக்க வேண்டியதே அந்த ஏஐக்கு கொடுத்த கமாண்ட் தான். பாருங்க, எவ்வளவு நேச்சுரலா இருக்கு. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஹெல்ப் கேக்குற மாதிரி நாம சாதாரணமா பேசினா போதும். இங்கதான் அசலான மேஜிக்கே நடக்குது. காமெட் ஆட்டோமேட்டிக்கா இன்டர்நெட்ல கூப்பன்ஸை தேடி ஒன்னொன்னா ட்ரை பண்ணி பாக்குது. டூ ஒய் கூப்பான் வேலை செய்யல, பியூடி பாய் அதுவும் வேலை செய்யல. கடைசியா சைபர் செக்னு ஒரு கூப்பன் ஒர்க் ஆகுது. டிஸ்கவுண்ட் கிடைச்சிடுச்சு. நாம கஷ்டப்பட்டு செய்யற இந்த ட்ரையல் அண்ட் எரர் வேலைய அதுவே நமக்காக செஞ்சு முடிச்சிடுது. ஓகே, அடுத்தது நம்ம எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுற ஒரு விஷயம். நம்ம இன்பாக்ஸ்ல குவிஞ்சு கிடக்கிற மெயில்ல இருந்து அந்த ஒரு முக்கியமான மெயிலை கண்டுபிடிக்கிறது. மறுபடியும் பாருங்க, எவ்ளோ சிம்பிளான நேச்சுரலான ஒரு கமெண்ட். உங்க இன்பாக்ஸோட கனெக்ட் பண்ணிட்டா போதும், காமெட் தேட ஆரம்பிச்சிடும். அதோட ரிசல்ட்ட பாருங்க, செம்மையா இருக்கு. ஏஐ உங்க ஜிமெயில்ல ஸ்கேன் பண்ணி கரெக்டான கிரெடிட் கார்டு ரிமைண்டரை கண்டுபிடிச்சு அதுல இருக்கிற முக்கியமான தகவலான டியூ டேட்டை கூட எடுத்து காட்டிடுச்சு. இது நம்ம நேரத்தை எவ்ளோ சேவ் பண்ணும்னு யோசிச்சு பாருங்க. சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் சேலஞ்சிங்கான ஒரு விஷயத்தை பார்க்கலாம். கவர்மெண்ட் வெப்சைட்ல ஒரு குறிப்பிட்ட ஃபார்மை கண்டுபிடிக்கிறது எவ்ளோ கஷ்டம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா?
இங்க யூசர் ரொம்ப தெளிவா கேக்குறாரு, என்ன ஃபார்ம் வேணும், எந்த வெப்சைட்ல இருந்து வேணும்னு. இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்கான கமெண்ட்டை ஏஐ எப்படி ஹேண்டில் பண்ணுதுன்னு பார்க்கலாம். அவ்வளவுதான். எந்த பிரச்சனையும் இல்லாம ஏஐ நேரா ஐஆர்எஸ் வெப்சைட்டுக்கு போய் கரெக்டான டபிள்யூ எயிட் ஃபார்மோட பிடிஎஃப் கண்டுபிடிச்சு நம்ம முன்னாடி வச்சிடுச்சு. பல தடவை தேடி பல தடவை கிளிக் பண்றதெல்லாம் மிச்சம். ஒரே செகண்ட்ல நமக்கு வேண்டியது கிடைச்சிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான ஒரு டாஸ்க பார்க்கலாம். இது காமெட்டோட திறமையையும் அதோட இப்போதைய லிமிடேஷன்ஸையும் ஒரே நேரத்தில் நமக்கு காட்டும். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடம். யூசர் கேட்டது five hundred and twelve G B iPhone. ஆனா அந்த மாடல் ஸ்டாக்ல இல்ல. இந்த நேரத்துல ஏஐ சும்மா ஃபெயில் ஆகல. அதுக்கு பதிலா ஒரு ப்ராப்ளம் சால்விங் அசிஸ்டன்ட் மாதிரி யோசிச்சு அடுத்து அவைலபிளா இருக்கிற பெஸ்ட் ஆப்ஷனான two hundred and fifty six G B மாடலை கார்ட்ல சேர்த்துருச்சு. இது அதோட புத்திசாலித்தனத்தை காட்டுது. ஆனா அதே சமயம் அது எப்போவுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா இருக்காதுன்னு நமக்கு புரிய வைக்குது. சரி, இந்த உதாரணங்கள் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த டெக்னாலஜி வெப் பிரவுசிங்ல என்ன ஒரு பெரிய வித்தியாசத்தை கொண்டு வருதுன்னு சுருக்கமா பார்க்கலாம். இந்த கம்பேரிசன் எல்லாத்தையும் தெளிவா சொல்லிடும். நார்மல் பிரவுசர்ல எல்லா வேலையும் நீங்க தான் செய்றீங்க. தேடுறது, கிளிக் பண்றது, காப்பி பேஸ்ட் பண்றது எல்லாமே நம்ம வேலை. ஆனா காமெட் மாதிரி ஏஐ பிரவுசர்ல நீங்க ஆர்டர் போடுறீங்க, உங்க பிரவுசர் உங்களுக்காக வேலை செய்யுது. அதாவது ஒரு பாசிவ் டூல்ல இருந்து ஒரு ஆக்டிவ் அசிஸ்டன்டா பிரவுசர் மாறுது. இது ஒரு பெரிய ஷிஃப்ட். கடைசியா இந்த டெக்னாலஜியோட பெரிய இம்பாக்ட் பத்தி யோசிப்போம். இது சும்மா ஒரு புது பிரவுசர் தானா, இல்ல இன்டர்நெட்டோட நம்ம உறவுல ஒரு புது சாப்டரோட தொடக்கமா? இந்த கேள்விதான் இங்க முக்கியமான பாயிண்ட். ஒரு காலத்துல ஸ்மார்ட் போன் ஒரு லக்ஸரியா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அது ஒரு அத்தியாவசிய பொருள். அதே மாதிரி ஒரு ஏஐ அசிஸ்டன்ட் இல்லாத பிரவுசரை நாம யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு காலம் வருமா? இதுதான் இன்டர்நெட் யூஸ் பண்றதுக்கு ஒரு புது ஸ்டாண்டர்டா மாறுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?